யாழ் மண்ணில் முதலில் தடம் பதித்து பாரம்பரியத்துடன் கூடிய தரமான மலிவான பொருட்கள் எனவுக்கு அன்னி நாகா ஃபுட் சிட்டி. அன்னி நாகா ஃபுட் சிட்டி.
வணக்கம், இது ஐபிசி தமிழின் மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்படும், மன்னாரில் பிரதமர் வாக்குறுதி. இந்தியா செல்லும் சஜித், அழைப்பு விடுத்த மோடி. தேர்தல் விதிகளை மீறும் அனுர, முறைப்பாடு செய்ய தயாராகும் சாணக்கியன். டீசல் மாபியாவுக்கு அடிபணிந்த அரசு, குற்றம் சாட்டும் ஐக்கிய மக்கள் சக்தி. அம்பேத்கரின் நூற்று முப்பத்தைந்தாவது பிறந்த நாள் இன்று, இந்தியாவில் தலைவர்கள் அஞ்சலி. உக்ரைன் மீது ரஷ்யா கொடூர தாக்குதல், பலர் பலி.
இனி தொடர்வது விரிவான செய்திகள். வளமான நாடு அழகான வாழ்க்கை என்கின்ற தேசிய மக்கள் சக்தியின் கொள்கை பிரகடனத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளபடி இலங்கையில் நடைமுறையில் உள்ள பயங்கரவாத தடுப்புச் சட்டம் எதிர்காலத்தில் நீக்கப்படும் என Sri Lanka வின் பிரதமர் ஹரணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். மன்னாரில் இடம்பெற்ற தேசிய மக்கள் சக்தியின் கூட்டத்தின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
இலங்கையில் நடைமுறையில் உள்ள பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தை நீக்குவது தொடர்பாக ஆராய அமைச்சரவையால் ஏற்கனவே ஒரு குழு நியமிக்கப்பட்டுள்ளதாகவும் அதன்படி எதிர்காலத்தில் இந்த சட்டத்தை ஒழிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் பிரதமர் கூறியுள்ளார். எந்தவொரு சூழ்நிலையிலும் மக்கள் மதம் அல்லது இனத்தின் அடிப்படையில் எந்த வகையான ஒடுக்குமுறைக்கும் ஆளாக மாட்டார்கள் என்றும் அவர் கூறியுள்ளார். அத்துடன் அரசாங்கம் ஒருபோதும் இனவெறி மனநிலையுடன் நெருக்கடிகளை பார்க்காது என்றும் பிரதமர் தெரிவித்துள்ளார். இதேவேளை மன்னார் மாவட்டத்தில் சர்ச்சைக்குரிய பிரச்சினைகளாக காணப்படும் கனியமணல் அகழ்வு மற்றும் காற்றாலை செயற்றிட்டங்கள் தொடர்பில் பிரதமர் எந்தவொரு கருத்தையும் முன்வைக்கவில்லை எனவும் விசனம் வெளியிடப்பட்டுள்ளது.
Sri Lanka எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவை இந்தியாவுக்கு விஜயம் மேற்கொள்ளுமாறு இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அழைப்பு விடுத்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
இலங்கைக்கு கடந்த வார இறுதியில் விஜயம் மேற்கொண்டிருந்த இந்திய பிரதமர் நரேந்திர மோடி கொழும்பில் எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசவை சந்தித்து இருதரப்பு கலந்துரையாடல்களை முன்னெடுத்திருந்தார். இதன்போதே டெல்லிக்கு விஜயத்திற்கான அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இந்த சந்திப்பில் இலங்கைக்கு எத்தகைய உதவியை இந்தியாவிடமிருந்து எதிர்பார்க்கின்றீர்கள் என்று பிரதமர் மோடி Sri Lanka எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசவிடம் வினவியுள்ளார். இதற்கு பதிலளித்த சஜித் பிரேமதாச கொரோனா பெரும் தொற்றின் போதும் அதன் பின்னரான பொருளாதார நெருக்கடியின் போதும் இந்திய உதவி கிடைத்திருக்காத பட்சத்தில் இலங்கையால் சீக்கிரம் மீண்டிருக்க முடியாது எனவும் எதிர்வரும் நாட்களில் பொருளாதாரத்திலிருந்து மீள்வதற்கு இந்தியாவின் ஒத்துழைப்பு அவசியம் எனவும் கூறியுள்ளார். ஆகவே இலங்கைக்கு இந்தியாவின் தொடர் ஒத்துழைப்பு அவசியம் எனவும் கோரிக்கை விடுத்தார். இதன் பின்னர் டெல்லிக்கு விஜயம் செய்யுமாறு எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசவிற்கு அழைப்பு விடுத்துள்ளார்.
இலங்கையில் நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் வடக்கு கிழக்கு மக்களின் வாக்குகளை பெற்றுக்கொள்ளும் முயற்சியில் அரசாங்கம் ஈடுபட்டுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் தெரிவித்துள்ளார். இதனாலேயே ஜனாதிபதியும் பிரதமரும் வடக்கு கிழக்கில் தேர்தல் பரப்புரைகளில் ஈடுபட்டிருப்பதாக அவர் கூறியுள்ளார். மேலும் ஜனாதிபதி தேர்தல் சட்டங்களை மீறும் வகையில் செயற்படுவதாகவும் அவர் மண்முனை பிரதேச சபையில் போட்டியிடும் வேட்பாளர்களுக்கான அறிமுக கூட்டத்தின் போது கூறியுள்ளார்.
வடக்கு கிழக்கிலே இருக்கிற வாக்குகள் மீது மிகவும் அக்கறையாக இருக்கிறார் என்று சொன்னால் இது எங்களுக்கு ஒரு மிகவும் ஒரு ஆபத்தான ஒரு விடயமாகவே கருதப்படுகின்றது. ஏனென்றால் வடக்கு கிழக்கிலே ஜனாதிபதி அவர்களுக்கு இன்று இருக்கிற பிரச்சனைகளிலே இந்த ஊழல் மோசடி என்ற பிரச்சனைகளுக்கு ஒரு சிலர்களை கைது செய்து ஒரு ரெண்டு வாரம் சிறையிலே வைத்து பிணையிலே விடுவிப்பதின் ஊடாக சிங்கள மக்களை ஒரு கொஞ்சம் சந்தோஷப்படுத்திக் கொண்டே இருக்கிறார். மட்டக்களப்பு மாநகர சபை தேசிய மக்கள் சக்தியின் கையில் இருந்தால் நிதி வழங்கப்படும். அவன் மட்டக்களப்பு மாநகர சபை தேசிய மக்கள் சக்தியிலே கையிலே இருந்தால் மாத்திரம்தான் நிதி வழங்கப்படும் என்று சொல்றாரா? இல்லை என்று சொல்லி சொன்னால் தமிழரசு கட்சியினுடைய கையிலே நாங்கள் இதை கொடுத்தால் நிதி வழங்க மாட்டோம் என்று சொல்றாரா என்ற சந்தேகம் எங்களுக்கு வருகின்றது. இது ஒரு பாரிய ஒரு சிக்கலாகவே நான் பார்க்கின்றேன். தேர்தல் காலத்திலே நாட்டுடைய ஜனாதிபதி தேர்தல் பரப்புரையில் ஈடுபட்டு தன்னுடைய கட்சியினுடைய மேடையில் ஏறி தன்னுடைய கட்சிக்கு வாக்களிக்கவும் சொல்லி மட்டக்களப்பு மக்களை அச்சுறுத்தும் வாயாக எங்களுடைய கட்சிக்கு வாக்களிக்காவிட்டால் மாநகர சபைக்கு நான் நிதி ஒதுக்க மாட்டேன் என்று சொல்ற அளவுக்கு வடக்கு கிழக்கிலே இருக்கும் வாக்குகளை அவங்களுக்கு தேவைப்படுகின்றது. இதை நாங்கள் கவனமாக எங்களுடைய மனதிலே பதித்து வைக்க வேண்டும்.
கிளிநொச்சியில் பதினாறு சிறுவர்களை பாலியல் துஷ்பிரயோகத்துக்குட்படுத்திய விளையாட்டு பயிற்சியாளர் கைது செய்யப்பட்டுள்ளார். இவர் நேற்றைய தினம் கிளிநொச்சி காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார்.
கிளிநொச்சி பகுதியில் உள்ள பாடசாலை ஒன்றில் விளையாட்டு பயிற்சியாளராக பணியாற்றி வரும் குறித்த நபர் பதினாறு சிறுவர்களை பாலியல் துஷ்பிரயோகத்திற்குட்படுத்தியுள்ளதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இதனையடுத்து அவரை கைது செய்யுமாறு பல தரப்பினரும் கோரிக்கை முன்வைத்திருந்தனர். இந்த நிலையில் கடந்த சில நாட்களாக தலைமறைவாக இருந்து வந்த குறித்த நபர் தொடர்பில் காவல்துறையினருக்கு கிடைத்த தகவலுக்கு அமைவாக சந்தேக நபர் கிளிநொச்சி அறிவியல் நகர் பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட நபர் கிளிநொச்சி காவல் நிலையத்தில் தடுத்து வைத்து விசாரணைக்குட்படுத்தப்பட்டுள்ளார்.
இலங்கையில் புதுப்பிக்கத்தக்க எரிசக்திக்கு முன்னுரிமை வழங்குவோம் என தேர்தல் காலத்தில் வாக்குறுதி வழங்கிய தற்போதைய அரசாங்கம் இன்று டீசல் மாபியாவுக்கும் அனல் மின் மாபியாவுக்கும் அடிபணிந்துள்ளதாக Sri Lanka வின் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்தார். புதுப்பிக்கத்தக்க எரிசக்தியை இல்லாதொழிக்கும் முயற்சிகளை அரசாங்கம் மேற்கொண்டு வருவதாகவும் புதுப்பிக்கத்தக்க எரிசக்திக்கு கடும் கட்டுப்பாட்டுகளை விதித்து அனுமதிகளை தாமதப்படுத்தி டீசல் மின் உற்பத்தி நிலைய மாபியாவுக்கு இடம் கொடுத்து வருவதாகவும் அவர் தெரிவித்தார். எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை இலக்காக கொண்டு நீர்கொழும்பு தேர்தல் தொகுதிக்குட்பட்ட தலுவா கொடுவ பிரதேச மக்களை தெளிவூட்டும் வகையில் நடைபெற்ற வட்டார மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இவ்வாறு தெரிவித்தார். இலங்கையில் பெரும்பான்மையான மக்கள் தற்பொழுது பெரும் சிரமத்திற்கும் அழுத்தத்திற்கும் மத்தியில் வாழ்ந்து வருவதாகவும் கற்பனை கெட்டாத வகையில் பொருட்களின் விலைகள் அதிகரித்து வாழ்க்கை சுமை அதிகரித்து மக்களின் வாழ்க்கை அழிந்து வருவதாகவும் Sri Lanka வின் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். நல்ல உணவுகளை பெற்றுக் கொடுத்தல், குழந்தைகளுக்கு கல்வி வழங்குதல் மற்றும் ஆரோக்கியமான வாழ்க்கையை நடத்துதல் ஆகியவையும் கடுமையான பிரச்சனைகளாக மாறியுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். பொருட்களின் விலைகள் அதிகரித்தாலும் வாழ்க்கை செலவு அதிகரித்தாலும் மக்களை பலி கொடுத்து ஆட்சிக்கு வந்த ஜேவிபி அரசாங்கத்திற்கு மக்கள் படும் இன்னல்கள் புரியவில்லை எனவும் எதிர்க்கட்சி தலைவர் தெரிவித்துள்ளார். அத்துடன் மருத்துவமனைகளில் அத்தியாவசிய மருந்துகள் இல்லை என்றும் அரசாங்கத்துக்கு தெளிவான கொள்கை இல்லாமையே இதற்கு முதல் காரணம் என்றும் அவர் தெரிவித்தார். மக்கள் தமது வருமான மூலங்களை இழந்துள்ளதால் வறுமை அதிகரித்து வருவதாகவும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச மேலும் தெரிவித்தார். இலங்கையில் இன நல்லிணக்கத்தை ஏற்படுத்தி அதனூடாக நிலையானதொரு அமைதியை ஏற்படுத்துவதற்கு தாம் முன்னெடுத்து வருகின்ற முயற்சிகளுக்கு இந்த தமிழ் சிங்கள புத்தாண்டும் ஒரு உந்துதலாக அமையும் என கடல் தொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்தார். தமிழ் சிங்கள புத்தாண்டை முன்னிட்டு அவர் விடுத்துள்ள வாழ்த்துச் செய்தியிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். மலர்ந்துள்ள இந்த புதுவருடமானது எல்லா மக்களுக்கும் அன்பையும் நிறைந்த ஆரோக்கியத்தையும் மிகுந்த சந்தோஷத்தையும் பல்வேறு வெற்றிகளையும் நிம்மதியான வாழ்க்கையினையும் வாரி வழங்கும் ஆண்டாக அமைய வேண்டும் என கடல் தொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். இந்த விடயத்தில் இயற்கை மீது மட்டும் பொறுப்பை வழங்காமல் இந்த இலக்குகளை மக்கள் அடைவதற்கு அரசாங்கம் என்கின்ற வகையில் நாம் உரிய களத்தை அமைத்துக் கொடுப்போம் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஒரு நாடாக நாம் மீண்டெழுந்தால் நிச்சயம் மேற்கண்டவாறு நாம் வேண்டுகின்ற பிரார்த்தனை ஈடேறும் என்றும் இலங்கையர்களாக இன நல்லிணக்கத்தை ஏற்படுத்திக் கொண்டு நாம் ஒன்றாக முன்னோக்கி செல்ல வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இனவாதம், மதவாதம், குலபேதம் எல்லாம் அடுத்த தலைமுறைக்கு செல்லக்கூடாது எனவும் அவற்றை இந்த தலைமுறையுடனேயே இல்லாது ஒழித்துவிட வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நமது நாடு இன்னும் முன்னேறாமல் இருப்பதற்கு இவை கூட பிரதான காரணமாகும் என்றும் அவற்றினை நாம் நிச்சயமாக மாற்றி அமைப்போம் எனவும் அவர் இதன்போது மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
வீடு சின்னம் தமிழரசு கட்சியின் தனிச்சின்னம் என்பதால் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் வீடு தனியாக சென்று விட்டது என ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் அங்கத்துவ கட்சிகளில் ஒன்றான E P R L F கட்சியின் மாவட்ட அமைப்பாளர் எஸ் ஆர் குமரேஸ் தெரிவித்துள்ளார். இருப்பினும் இன்று ஐந்து கட்சிகள் இணைந்து பொது சின்னமாக சங்கு சின்னத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதாகவும் அதற்கு தமிழ் மக்கள் ஆதரவு வழங்க வேண்டும் எனவும் அவர் கேட்டுக்கொண்டுள்ளார்.
எந்த அமைப்புக்கு போறதால எங்களுக்கு இந்த தேர்தலில் பிரயோசனம் இருக்குது, யாருக்கு போட. இப்போ இன்றைக்கு வந்து இவர் சொன்ன மாதிரி இன்றைக்கு ஒரு ஒரு ஜனாதிபதி எலெக்ஷன்ல வந்து ஒரு அலை ஒன்று இருந்தது, ஒரு பாராளுமன்றத்தில் ஒரு அலை ஒன்று இருந்தது. இன்றைக்கு அந்த அலையில போய் எல்லாரும் மூழ்கி விழுந்து இன்றைக்கு என்ன செய்கிறேன்னு தெரியாத ஒரு தத்தளிப்பு நிலையில இந்த தேர்தல் வந்திருக்குது. இப்ப இந்த தேர்தலையும் வந்து இப்படியான அலைகள்ல நீங்க சிக்கப்படாம நீங்கள் மிகவும் தெளிவாக இதுல இருக்கணும். நிச்சயமாக நீங்கள் எல்லாரும் தமிழர்கள், தமிழ் கட்சிகளுக்கு முதல்ல வாக்களிக்கணும். அதாவது தமிழ் கட்சிகளை தேர்ந்தெடுக்கணும். அது யாராவும் இருக்கட்டும், உங்களுக்கு எந்த கட்சியா இருக்கட்டும், நீங்கள் தமிழர்கள் தமிழ் கட்சிக்கு போகணும். நாங்கள் இன்றைக்கு போய் ஒரு கடும் சிங்கள தேசத்துல போய் ஒரு ரெண்டு தமிழர் எலெக்ஷன் கேளுமாண்டா முடியாது. ஆனால் இன்றைக்கு நீங்க பாத்தீங்கன்னு சொல்லிச்சுனால் எங்கட பிரதேசங்கள்ல எல்லா தேர்தல் தொகுதிகள்லையும் எல்லா பிரதேச சபைகள்லையும் பெரும்பான்மை கட்சிகள், அதிலே குறிப்பாக இன்றைக்கு ஆளும் தரப்பு மிக விஷமத்தனமான ஒரு என்ன சொல்றது இனவாத கட்சியான அந்த பெரும்பான்மை இன்றைக்கு அரசு ஆண்டு கொண்டிருக்கிற கட்சி மிகவும் நாசுக்கான முறையில மிகவும் எங்கட கபலீகரம் செய்யக்கூடிய விதத்துல இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த தேர்தல் முறையை பயன்படுத்தி அவர்கள் வட்டாரத்துல தங்களோட ஆட்களை போடாம வட்டாரத்துல தமிழர்களை இதுக்குள்ள போட்டுட்டது. எளிதாக அவர்கள் ஒவ்வொரு பிரதேச சபைக்குள்ளையும் இரண்டு இரண்டு சிங்கள உறுப்பினர்களை போட்டிருக்கிறார்கள். ஏனென்று சொன்னால் அவர்களுக்கு தெரியும் தாங்கள் எந்த சபையிலையும் வெல்ல முடியாது, எந்த வட்டாரத்திலையும் வெல்ல முடியாது. இன்றைக்கு வீட்டு சின்னத்தில் நாங்கள் பல வருடங்கள் பயணம் செய்தோம். அந்த வீடு இன்றைக்கு தமிழரசு கட்சியுடைய தனி இதுன்றபடியால தனிமையாக போயிட்டது. ஆனால் நாங்கள் இன்றைக்கு அஞ்சு கட்சிகள் இணைந்து ஒரு பொது சின்னமாக சங்கு சின்னத்தை உங்களுக்கு தெரியும், ஜனாதிபதி எலெக்ஷன்ல இருந்து பாராளுமன்ற எலெக்ஷன்ல இருந்து உள்ளூராட்சி எலெக்ஷன் தொடர்ந்தும் இந்த சின்னத்துல தமிழர்கள் எல்லாருமே ஒன்றாகிறதுக்கு ஐக்கியப்படுறதுக்கான ஒரு சின்னமாக இதை நாங்கள் வச்சிருக்கிறோம். அந்த அடிப்படையில் நாங்கள் ஒரு கூட்டு அமைப்பாக நாங்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறோம். ஆகவே நீங்கள் எல்லாரும் கடந்த காலங்களில் சொல்லியிருக்கிறீர்கள், கூட்டாக நீங்கள் எல்லாரும் ஒற்றுமையா நில்லுங்கள், நாங்கள் எல்லாரும் உங்களோட ஒற்றுமைக்கு வாக்களிப்போம் என்று. அந்த அடிப்படையில நாங்கள் எல்லாரும் ஒற்றுமையா நிற்கிற அடிப்படையில் வந்து ஒற்றுமையின் சின்னமான இந்த சங்கு சின்னத்தை நீங்க பலப்படுத்துவதன் மூலம் உங்களோட கிராமத்தை பலப்படுத்த முடியும்.
கூரை மீது பொருத்தப்பட்டுள்ள சூரிய மின்சக்தி அமைப்புகளை தற்காலிகமாக நிறுத்துமாறு இலங்கை மின்சார சபை சூரிய மின்சக்தி அமைப்பு உரிமையாளர்களிடம் நேற்று மீண்டும் கோரிக்கை விடுத்துள்ளது. மின்சார அறிக்கை ஒன்றை வெளியிட்டு இந்த கோரிக்கையை விடுத்துள்ளது. சூரிய மின்சக்தி உரிமையாளர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் இருபத்தி ஓராம் தேதி ஒவ்வொரு நாளும் காலை ஒன்பது மணி முதல் மாலை மூன்று மணி வரை தங்கள் அமைப்புகளை தாமாக முன்வந்து அணைக்குமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். இது தொடர்பாக சூரிய மின்சக்தி உரிமையாளர்களுக்கு குறுஞ்செய்தி மூலம் நினைவூட்டல் செய்யப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. புத்தாண்டு விடுமுறை காலத்தில் மின்சார நுகர்வு மிகவும் குறைவாக இருக்கும் சூழலில் வெயில் நிறைந்த நாட்களில் கூரை மீது உள்ள சூரிய மின்சக்தி அமைப்புகள் அதிக உற்பத்தியை ஏற்படுத்துகின்றன. இந்த நிலையில் இது மின் கட்டமைப்பின் நிலைத்தன்மைக்கு கடுமையான அச்சுறுத்தலை ஏற்படுத்துவதாக மின்சார சபை கூறியுள்ளது. மின்சார தேவை கணிசமாக குறையும் போது மற்றும் வெயில் அதிகமாக இருக்கும் போது இலங்கை மட்டுமின்றி உலகின் எந்த நாடும் இத்தகைய சவால்களை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும் என்றும் மின்சார சபை தன்னுடைய அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. பல தொழிற்சாலைகள் மற்றும் அலுவலகங்கள் இந்த நாட்களில் மூடப்பட்டுள்ளதால் மின்சார பயன்பாடு மிகவும் குறைவாக உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் பகல் வேளைகளில் அதிகப்படியான சூரிய மின்சக்தி மின் கட்டமைப்புக்கு செல்கிறது எனவும் மின்சார சபை தெரிவித்துள்ளது. இந்த நிலைமையை சமநிலைப்படுத்த மின்சார சபை நீர் மின்சாரம், நிலக்கரி மற்றும் பிற அனைத்து வெப்ப மின்சார உற்பத்தி நிலையங்களையும் மூடுவதாக அறிவித்துள்ளது. ஆனால் நுகர்வோர் தங்கள் சூரிய மின்சக்தி அமைப்புகளை அணைக்கவில்லை என்றால் கூரை மீது உள்ள சூரிய மின்சக்தி அமைப்புகளில் இருந்து உற்பத்தியாகும் மின்சாரத்தை மின்சார சபையால் கட்டுப்படுத்த முடியாதென்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தேசிய மின் கட்டமைப்பால் தாங்க முடியாத நிலையை உருவாக்கினால் ஒரு சிறிய பிழை கூட மின்னழுத்தம் அல்லது அதிர்வெண் பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம் என மின்சார சபை எச்சரித்துள்ளது. இருப்பினும் மின் கட்டமைப்பு நிலையற்ற தன்மையை அடையும் போது அது அனைவரையும் ஆபத்தில் ஆழ்த்தும் என்றும் மின்சார சபை தெரிவித்துள்ளது. இந்தியா முழுவதும் சட்டமேதை அம்பேத்கரின் நூற்றி முப்பத்தி ஐந்தாவது பிறந்த நாள் இன்று கொண்டாடப்பட்டு வருகிறது. அரசியல் தலைவர்கள் அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து மலரஞ்சலி செலுத்தி வருகின்றனர். சென்னை ராஜா அண்ணாமலைபுரம் அம்பேத்கர் மணிமண்டபத்தில் உள்ள அம்பேத்கர் திருவுருவச் சிலைக்கு தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மரியாதை செலுத்தியுள்ளார். முதலமைச்சருடன் திமுக அமைச்சர்கள் மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன் ஆகியோரும் உடன் இருந்துள்ளனர். இதனையடுத்து அம்பேத்கர் மணிமண்டபத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சமத்துவ நாள் உறுதிமொழி ஏற்றுக் கொண்டார். அவருடன் மற்ற அமைச்சர்களும் உறுதிமொழி ஏற்றனர். அத்துடன் சென்னை பாலவாக்கத்தில் உள்ள அம்பேத்கர் சிலைக்கு தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார். இந்த நிலையில் இந்திய நாடாளுமன்ற வளாகத்தில் உள்ள பிரேரணை ஸ்தலத்தில் அண்ணல் அம்பேத்கரின் உருவப்படத்திற்கு ஜனாதிபதி திரௌபதி முர்மு, துணை ஜனாதிபதி ஜெகதீப் தன்கர், பிரதமர் நரேந்திர மோடி, ராகுல் காந்தி உள்ளிட்டோர் மலர் தூவி மரியாதை செலுத்தியிருந்தனர். உக்ரைனின் சுமி நகரில் ரஷ்ய ஏவுகணை தாக்குதல் நடத்தப்பட்டதில் இரண்டு குழந்தைகள் உட்பட முப்பத்தி நான்கு பேர் கொல்லப்பட்டுள்ளனர். அத்துடன் நூற்றி பதினேழு பேர் காயமடைந்துள்ளதாக உக்ரைன் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். உக்ரைனின் சுமி நகரில் ரஷ்யா நடத்திய ஏவுகணை தாக்குதலை மேற்குலக நாடுகளின் தலைவர்கள் கண்டித்துள்ளனர். சுமி நகரத்தில் உள்ள பல்கலைக்கழக கட்டடம் உள்ளிட்ட பகுதிகளில் ஏவுகணை தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் இந்த தாக்குதலை கொடூரமானது என்று விவரித்துள்ளார். அத்துடன் ஜெர்மனி சான்சலர் ரஷ்யா ஒரு போர்க்குற்றத்தை செய்துள்ளதாக குற்றம் சாட்டியுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டிற்கு பின்னர் உக்ரைன் பொதுமக்கள் மீதான ரஷ்யாவின் மிக கடுமையான தாக்குதல் இதுவென கூறப்பட்டுள்ளது. செய்திகளின் நிறைவாக இனி மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்படும். மன்னாரில் பிரதமர் வாக்குறுதி. இந்தியா செல்லும் சஜித், அழைப்பு விடுத்த மோடி. தேர்தல் விதிகளை மீறும் அனுர, முறைப்பாடு செய்ய தயாராகும் சாணக்கியன். டீசல் மாபியாவுக்கு அடிபணிந்த அரசு, குற்றம் சாட்டும் ஐக்கிய மக்கள் சக்தி. அம்பேத்கரின் நூற்று முப்பத்தைந்தாவது பிறந்த நாள் இன்று. இந்தியாவில் தலைவர்கள் அஞ்சலி. உக்ரைன் மீது ரஷ்யா கொடூர தாக்குதல், பலர் பலி.
இத்துடன் ஐபிசி தமிழின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. உடனுக்குடன் நீங்கள் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்கின்ற நமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.